அதே மாதிரி கார்டியாக் ஸ்டடின்னு சொல்லக்கூடிய படிப்பு, இது ஒரு மூணு வருட படிப்பு. பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படிக்கக்கூடிய படிப்பாக இந்த படிப்பு இருக்கு. மருத்துவக் கல்லூரிகளில் டாக்டருக்கு படி சீட்டு கிடைக்காம படிக்க முடியல அப்படின்னு போனாலும் கூட, அந்த டாக்டருக்கு நிகராக இல்லாவிட்டாலும் கூட டாக்டருக்கு அடுத்த கட்டமாக, டாக்டர்களுக்கு அடுத்த கட்டமாக அவர்களுக்கு துணை நின்று உதவி செய்யக்கூடிய படிப்பாக இந்த கார்டியாக் ஸ்டடின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு வருஷ படிப்பு இருக்கு. பிளஸ் டூ படித்த மாணவர்களுக்கு அறுபது சதவீத மதிப்பெண்கள் எடுத்தா போதும். இந்த படிப்பு மூணு வருஷம் முடிச்சிருந்தாங்கன்னாக்கா கண்டிப்பா வேலை உண்டு, அவசியம் வேலை உண்டு. எல்லா ஊர்களையும் மல்டி ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லக்கூடிய மருத்துவமனைகள் வந்த காரணத்தினால ஒவ்வொரு டாக்டருக்கு கீழே எல்லா எல்லா ஹாஸ்பிட்டலையும் கார்டியாலஜிஸ்ட் இருப்பாங்க. அப்ப இந்த படிப்பு படிச்சவங்க போய் ஆபரேஷன் தியேட்டர் ட்ரைனிங் கோர்ஸ் முடிச்சவங்களோ, கார்டியாக் படிப்பு முடிச்சவங்களோ, அதே மாதிரி இந்த மாதிரி அனாட்டமி படிச்சவங்களோ, இந்த அனாட்டமி படிப்பு அப்படின்னு சொல்றது மனித உள் உறுப்புகளினுடைய, மனித அவயங்களினுடைய உள் உறுப்புகளை பற்றி சொல்லித்தரக்கூடிய படிப்பு. இது எம்பிபிஎஸ்க்கு நிகராக இல்லைன்னாலும் கூட ஒரு டாக்டருக்கு இருக்கக்கூடிய அறிவுல பாதி அறிவுகளுக்கு மேல சொல்லித்தரக்கூடிய இந்த வகையான படிப்புகள். இப்படி படிப்பு முடித்து சென்றக்கூடிய மாணவர்களை தான் பெரிய பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய டாக்டர்கள் இப்ப விரும்புறாங்க. வருங்காலங்கள்ல ஏதோ நர்ஸ் படிச்சாங்க ஒரு ராகேண்டா எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கு. ஆக மாணவர்கள் எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்கள், படித்து முடித்ததுக்கு பிறகு நான் கண்டிப்பாக சம்பாதிக்க வேண்டும் என்ற சிந்தனை இருக்கக்கூடிய மாணவர்கள், இந்த சேவை மனப்பான்மை இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மாதிரியான படிப்புகளை படிக்கலாம். அறுபது சதவீதம் இதற்கு போதுமானதாக இருக்கிறது. அதே மாதிரி டென்டல் ஹைஜீனிஸ்ட் சொல்லக்கூடிய படிப்பு, பல் டாக்டர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய, பல் டாக்டர்களுக்கு அசிஸ்டண்டாக இருக்கக்கூடிய அந்த அந்த அறிவுகளை சொல்லித் தரக்கூடிய படிப்பு மூன்று வருட படிப்பு. எல்லா மருத்துவ கல் மருத்துவ கல்லூரிகளிலும், குறிப்பாக ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மற்ற பெரிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் இந்த மாதிரியான படிப்புகள் இப்ப சமீப காலங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஆப்டோமெட்ரி என்று சொல்லக்கூடிய படிப்பு, இந்த ஆப்டோமெட்ரி என்று சொல்லக்கூடிய படிப்பு ஒரு அற்புதமான மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளை உள்ளடக்கக்கூடிய படிப்பு. இப்ப சமீபத்துல புதிய தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகையில ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கவர் ஸ்டோரி போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஆயிரத்திற்கு மேற்பட்ட உதவியாளர்கள், ஆப்டோமெட்ரினாக்க கண் சார்ந்த குறைபாடுகளை கண்டறியக்கூடிய பயிற்சியாளர்கள் சொல்றது. இந்த படிப்பு முடித்தவர்கள் அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள், ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் தேவைப்படக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஆகையினால ஆப்டோமெட்ரியை மருத்துவக் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய படிப்பாக இருக்கு. அறுபது சதவீதம் மார்க் பெற்றவர்கள் இந்த படிப்புல சேரலாம். அறுபது சதவீதம் முடிச்சுட்டு ஏதோ நம்ம போறோம், ஏதோ எதாவது ஒரு படிப்பை படிப்போம், ஏதோ ஒரு டிகிரியை வாங்குவோம், அப்புறம் வாங்கினதுக்கு பிறகு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லி தெரிவோம் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் இல்லாமல், படித்ததுக்கு பிறகு நான் வெட்டியாக இல்லாமல் கண்டிப்பாக ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய, நான் என்னுடைய தாய் தந்தைக்கு பாரமாக இல்லாதவனாக இருப்பேன் என்ற சிந்தனை உள்ள மாணவர்கள் இந்த படிப்புல படிச்சுட்டு வேலைக்கு போனதுக்கு பிறகு அவர்களுடைய தகுதிக்கு அவருடைய ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி மேற்கொண்டு மேற்கொண்டு படிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால மாணவர்கள் இந்த மாதிரியான போட்டிகள் இல்லாத புதிய படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம்.
அடுத்து ஜேர்னலிசம் என்று சொல்லக்கூடிய துறை. இந்த துறை பொது சேவையிலையும் வரும், அதே மாதிரி சாகச எண்ணமுள்ள மாணவர்களுக்கும் இது ஏற்ற துறை. இன்னும் சொல்ல போனால் இந்த சமுதாயத்திற்கு அவசியமாக தேவைப்படக்கூடிய படிப்புகள்ல இது ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய படிப்பு. இந்த துறைகளிலே, இந்த ப இந்த பதவிகளிலே இந்த துறை சார்ந்த படிப்புகளை படிக்காத மா நம்ம சமுதாயத்தை சார்ந்த மாணவர்கள் அதிகமாக படிக்காத காரணத்தினால்தான் நம்மளுடைய சமுதாயம் இன்று உலக அளவிலே ஒரு ஒரு குற்றம் சாட்டப்படக்கூடிய சமுதாயமாக, எல்லா வகையான திறமைகள் இருந்தாலும் கூட, எல்லா வகையான நீதிகளை பெற்றிருந்தாலும் கூட, நியாயவான்களாக இருந்தாலும் கூட, உலக மக்களால், உலக மக்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தால், குறிப்பிட்ட கூட்டத்தார்களால் இந்த சமுதாயம் குற்றம் சாட்டப்படக்க சமுதாயமாக, இந்த சமுதாயம் ஒரு போக்கிரிக்க போக்கிரித்தனமான சமுதாயமாக அடையாளப்படுத்தப்பட்டு திட்டமிட்டு குற்றம் சாட்டப்பட்டு வருவதற்கு முக்கிய காரணம் இந்த துறைகளிலே நம்முடைய இளைஞர்களினுடைய பங்களிப்பு இல்லாத காரணத்தினால். இந்த துறைகளிலே இந்த நம்முடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு இல்லாத காரணத்தினால் நாம் தொடர்ந்து அவமானப்பட்டு கொண்டு உலக அரங்கிலே தொடர்ந்து அவமானப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழலை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த நம்முடைய சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்கக்கூடிய மாணவர்கள் அவசியம் படிக்கக்கூடிய படிப்பு இந்த ஜேர்னலிசம் என்று சொல்லக்கூடிய இதழியல் துறை. இதழியல் துறையில் படித்து அவர்கள் சம்பளம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்திற்கான நியாயங்களையும் உலக அரங்கிலே நாம் பதிவு செய்ய முடியும். அதற்கு வாய்ப்பு உள்ள, போட்டி இல்லாத வாய்ப்புகள் அதிகம் உள்ள துறை இந்த ஜேர்னலிசம் என்று சொல்லக்கூடிய துறை. அடுத்து.